Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குங்குமப்பூவை இந்த பொருளோடு சேர்த்து பீரோவில் வைத்தால் பணம் உடனே கைக்கு வந்து சேரும். திடீர் பண வரவானது ஏற்படும். எதை வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பொருள் பணம். பண தேவை அப்படின்றத யாருக்கும் சொல்லி நம்மளால் புரிய வைக்கவே முடியாது. குழந்தைகளுக்கு கூட பணம் என்றால் தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றத அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பணம் இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அதனாலதான் எல்லோரும் இந்த பணத்தின் பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு வேலை செய்து பணத்தை சேகரித்து வைத்து சேமித்து வைத்து அதை நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் ஒதுக்கி வைக்கின்றோம். பணம் கைகளில் வந்து சேர்வதற்கு கூட யோகம் இருந்தால்தான் அந்த செயலானது நடக்கும். பணத்தின் தேவை மனிதனுக்கு மனிதன் மாறுபடுகின்றது. திடீரென பண தேவை ஏற்பட்டு அதை சமாளிக்க முடியாத சூழ்நிலையும் எல்லோர் வாழ்விலையும் நடக்கக்கூடியது. அது போன்ற சூழ்நிலைகளை சமாளிக்க பலவிதமான தாந்திரிக பரிகாரங்களை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். திடீர் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவை. இந்த மூன்றையுமே நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். மஞ்சள் நிற காட்டன் துணி எடுத்துக்கோங்க. சோழி ஐந்து. இந்த சோழி அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய பொருள். இந்த சோழி வெள்ளை நிறத்தின் மேலே மஞ்சளும் பச்சையும் கலந்தது போன்று இருக்கும். அந்த சோழியை வாங்கிக்கோங்க. அந்த சோழியை மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்க வேண்டும். ஏன்னா சோழி அப்படின்னு சொல்லும் பொழுதே அதுல பல வகைகள் உண்டு. அந்த சோழியில மஞ்சளும் பச்சையுமான நிறங்கள் இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதன் பிறகு குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது இந்த குங்குமப்பூவை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனா கண்டிப்பாக சுத்தமான குங்குமப்பூவை இந்த பரிகாரத்திற்கு வாங்கி கொள்ளுங்கள். கடைகள்ல வாங்கிய இந்த பொருட்களை எல்லாம் வீட்டு பூஜை அறையில வைத்து பிறகு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பிறகு நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் துணியில இந்த ஐந்து சோழி வைத்து இத்துடன் ஐந்து குங்குமப்பூ இதழ்கள் மட்டும் வைத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்ட வேண்டும். இப்போது தாயாரின் படத்திற்கு முன்பாக இந்த குங்குமப்பூ மூட்டையை வைத்து உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு உடனே கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த மூட்டையை எடுத்து சென்று உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்க வேண்டும், அல்லது கல்லாப்பெட்டியில வைக்கலாம்.
எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில நிச்சயமாக இந்த மூட்டையை உங்கள் பீரோவுல வைத்த பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு எப்பொழுது பண தேவை ஏற்படுகின்றதோ அப்பொழுது உடனே செய்து கொள்ளலாம். அதன் பிறகு இந்த மூட்டை பீரோவிலே இருக்கட்டும். மறுபடியும் இது போல அவசர தேவை வரும்போது புதிதாக ஒன்றை செய்து மறுபடியும் பீரோல வைத்துக் கொள்ளலாம். இந்த சோழியை மட்டும் நாம் அப்படியே பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு எப்பொழுதும் இந்த மூட்டை இருக்க வேண்டும், தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்வதற்கு சரியான நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழன், வெள்ளி. இந்த இரண்டு நாட்களையும் தேர்வு செய்து அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதிக பலனை கொடுக்கும். ஏன்னா வியாழன் அப்படின்னு சொல்லும் பொழுது குபேர பகவானுக்குரிய நாள், வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆன்மீகத்திற்குரிய ஒரு சிறப்பான நாள். அதனால பண வரவிற்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை குபேர பகவானுக்குரிய வியாழக்கிழமை அன்றும் லட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்றும் செய்து கொள்வது சிறப்பு. திடீர் பண வரவு ஏற்படுத்தும் இந்த குங்குமப்பூ சோழி மூட்டை பரிகாரத்துல கண்டிப்பாக பலன் உண்டு. நம்பிக்கையோட எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் எந்த பரிகாரத்தை செய்தாலும் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. அதனால எனக்கு பணமானது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தின் மூலம் கிடைக்கும் என்று நம்பி செய்யுங்கள். நிச்சயமாக ஓரிரு வாரங்கள்ல உங்களை தேடி பணம் வந்து சேரும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.